நான் இப்ப முன்னாடி கூட்டியிருந்த வீட்டுல வந்து ஒரு ஷூட்டிங் சம்பந்தமா ஒரு வீடியோ ஒண்ணு நாங்க எடுக்க வேண்டிய வந்தது வெளியில இருந்தப்ப ஷூட்டிங்காக எடுத்த வீடியோ அது அந்த வீடியோ வந்து தேவையில்லாம வேற கேட் பண்ணி அவதூறு பரப்புற விதமா யாரும் பரப்பியிருக்காங்க சோ அது விஷயமா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தான் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கேன் அந்த அதை வந்து நாங்கள் இதை அவதூறு பரப்பிக்கங்கன்னு சொன்னோடனே அதை புரிஞ்சுக்கிட்டு இமீடியட்டாக அந்த நியூஸ் சேனல்ல ரிமூவ் பண்ணிட்டாங்க பாலிமணி அப்படின்னா அவங்களுக்கு ஆக்சுவலாக ரொம்ப பெரிய நல்லது சொல்லணும் தேங்க்யூ ஸோ மச் அது விஷயமா அதை யார் என்ன அப்படிங்கிறத பற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்திருக்கேன் ஸோ போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணியிருக்காங்க ஆக்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லை அந்த வீடியோவில் எந்த ஒரு கேமராவும் இல்லை அந்த மாதிரி அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்களா நீங்கள் அது நிறைய இருக்கு அந்த வீடியோவில்

அந்த டைம்ல நான் வந்து இந்த படத்துல இந்த மாதிரி நான் ஒரு ஒரு ஒர்க் பாடுறது அதுக்காக படத்துக்காக இந்த மாதிரி ஒன்று பண்ணணும்னு சொன்னேன் அப்ப வந்து அவர் வந்து தயங்குவாரா அப்படிங்கறதுக்காக அதை இப்ப நீங்க ஷூட் பண்ணி எனக்கு அனுப்புங்க நீங்க இப்ப ஸ்க்ரீன்ல அப்படி நடிப்பீங்கன்னா இப்ப நீங்க பண்ண முடியுமா பண்ணி காட்டுங்கன்னு சொன்னாங்க சோ அதுக்காக அவர் வந்து பண்ணடா நான் சும்மா விளையாட்டா சொன்ன விஷயம் அப்படியே கீழே போங்க அப்படின்னு சொல்லி சும்மா சொன்னா அது போன உடனே உங்களுக்கு தெரியும்ல நம்ம சமூகத்துல வந்து ஒரு ஆண் வந்து அந்த மாதிரி வந்த உடனே இமீடியட்டா ஒண்ணு அவங்க டிரான்ஸ்ஜெண்டர் நினைச்சுப்பாங்க அப்படி நினைச்சு அடுத்த செகண்ட் டிரான்ஸ்ஜெண்டர் தான் இவன் இவன் பிரச்சனை பண்ணுவான்னு நினைச்சு உடனே எந்த கேள்வியுமே கேட்காம அவங்க மேலே வந்து ஹேரஸ் பண்றது வயலண்ட் ஆக்ட் இதெல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சாங்க அந்த மாதிரி ஆக்சுவலா செஞ்சாங்க உண்மையை சொல்லணும்னா ஒரு விஷயத்த சரியா விசாரிக்காம இமீடியட்டா ஒருத்தரை வந்து புடிச்சு ஹேரஸ் பண்ணி